படவேடு அருந்ததியர்பாளையம் வீதி ரெடி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ரெடி, 90% ரெடி ஆயிடுச்சு. இன்னும் 10% மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. வாடிவாசல் கட்டி முடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு என்ன பெண்டிங் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா மண் கொட்டணும் தெருவுக்கு, அது மட்டும்தான் பெண்டிங். நைட்டுக்கு தான் மண் கொட்டிட்டு ஜேசிபியில் நிரவிடுவாங்க. நம்ம இப்போ அப்படியே இங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா வாடிவாசலுக்கே இருக்கும். ஓகே, இதுதான் மாடு பிடிச்சிட்டு வர வழி. போன வருஷம் பின்னாடி வந்து மாடு பிடிச்சிட்டு வர வழியில் தான் கொஞ்சம் இந்த சைடு இங்கே இந்த பக்கம் கட்டியிருந்தாங்க. மாடு விடுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னதுனால இந்த வருஷம் என்ன பண்ணாங்கன்னா பின்னாடி இருக்க நேராக அந்த வழியில் வந்துட்டு நேராக உள்ளே வர மாதிரி கட்டிட்டாங்க. சூப்பராக இருக்குது. இந்த வருஷம் பிளானே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. மாடு ஃபுல்லாக லைன் தான், பேட்ச்லாம் இல்லை, லைன் தான். காலையில் 6:30 மணிக்கு காளை விடும் திருவிழா ஸ்டார்ட் ஆக போகுது. இதுதான் மாடுங்க. இந்த வழியில் இந்த தெருவில் ஃபுல்லாக அங்கேருந்து லைன் நின்றுட்டே வந்து இந்த வழியில் உள்ளே போகிறது. மாடுங்க உள்ளே இந்த வழியில் தான் வரும். இந்த வருஷம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். மாடு விடுறவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது மாடு பிடிச்சிட்டு வரத்துக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா தட்டியுமே செம ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க. பின்னாடி மாடு பிடிச்சிட்டு வர வழியிலையுமே வந்து தட்டி செம ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்க. நைட்டு மழை வந்ததுனால தெரு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, தெருவில் சூப்பராக இருக்குது தெரு. சைடில் தோட்டத்துங்களை லைட்டாக ஈரம் இருக்குது. மற்றபடி தெரு மாடு பிடிச்சிட்டு வர வழி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. வாடிவாசல்லேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக உள்ள நல்லா இந்த முறை ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக கட்டியிருக்காங்க தெரு. ஒர்க்கெல்லாம் அப்படியே போயிட்டுருக்கு. இன்னும் தெருவில் மண் மட்டும்தான் கொட்டலை, மற்றபடி எல்லா தட்டி கட்டுற ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. Almost done. இன்னொரு 1 ஹவரில் இந்த தட்டி கட்டுற வேலை வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா மண் கொட்டுறதா, மண் வந்து நைட்டுக்கு தான் கொட்டுவாங்க.
இந்த தெருவோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எருதுவிடும் திருவிழாவில் இருக்க அனைத்து முன்னணி காளைகள் மற்றும் நான் 350க்கும் மேற்பட்ட காளைகள் வந்து கலந்துக்குது.
ஆயா கூப்பிடுறாங்க பாருடா, அந்த ஆயா கூப்பிடுறாங்க.
குணமந்தையாண்ட தட்டி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 1 ஹவரில் இந்த ஒர்க்கும் முடிஞ்சிடும். நாளைக்கு மாடு வரத்துக்கு இன்றைக்கே வந்துட்டாங்க ரசிகர்கள்லாம் பார்க்கறது பாருங்கள்.
25 வருஷம் நாளே தேவைப்படுத்துங்க.
குணமந்துமே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் வெளியே தள்ளி கட்டியிருக்காங்க. முன்னாடி ஒரு 10 மீட்ரு இந்த வருஷம் எக்ஸ்ட்ராவாக தள்ளி கட்டியிருக்காங்க. குணமந்தை ஃபுல்லாக தோட்டம்தான். இந்த சைடு ஃபுல்லாக கிரவுண்டு, இந்த பக்கம் ஃபுல்லாக கிரவுண்டு. இந்த பக்கம் தோட்டத்தில் வந்து ஏதோ பயிர் போட்டிருக்காங்க, அதனால் அதுக்குமே வேலி கட்டிட்டாங்க, தட்டி கட்டிட்டாங்க. அந்த சைடு அங்கே ஒரு கிணறு இருக்குது, அதுக்குமே தட்டி கட்டிட்டாங்க. கிணறு இருக்கிற எல்லா இடத்தையுமே தட்டி கட்டி கவர் பண்ணிட்டாங்க. இங்கே சின்னதாக ஒரு குட்டை மட்டும் தான் இருக்குது. இதுங்க இங்கே ஆளுங்க நின்னாங்கன்னா இதுவே கவர் ஆகிடும். ஒன்றும் பெருசாக இதுவுமே பெருசாக குட்டெல்லாம் இல்லை. ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குது. மேக்ஸிமம் இந்த சைடு தான் மாடுங்க எல்லாம் போகும். நைட்டு மழை பெஞ்சதுனால கொஞ்சம் லைட்டாக ஈரமாக இருக்குது. குணமந்தெல்லாம் மட்டும் தோட்டம்லாம் ஈரமாக இருக்குது. மற்றபடி வேறு எந்த பிரச்சனையுமே இல்லை தெருவில். பிளான் பண்ணபடி நாளைக்கு தெரு 100% ஷியோராக நடக்கும். எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. தெருவில் வந்து நைட்டுக்கு தான் மண் கொட்ட போகிறாங்க. இன்னும் மண் கொட்டலை. ஏன்னா க்ளவுடு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால பார்த்துக்கிட்டு நைட் ஒரு 11 o'clock போல் மண் கொட்ட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தோம். நாளைக்கு எல்லாம் தெருவில் மீட் பண்ணலாம்.